ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கை ஹாய்ஸ். இது பார்ட் த்ரீ. இந்த சைடில் இருக்கிற செடிகள்லாம் பார்க்குறோம். இந்த சப்போட்டாக்குள்ளே வந்து மிளகா வந்து தழுத்துட்டு விட்ருக்கு. சரி, அதை டிஸ்டர்ப் பண்ணடா இருக்கட்டும் பார்ப்போம்னு சொல்லி வச்சுட்டேன். சப்போட்டா மரமே பெருசாக வளர்ந்துருச்சு, தொட்டியில் தான் இருக்குது. இது இந்த வாட்டர் can இருக்குல்ல, அதில் மேலே வந்து வெட்டிட்டு வச்சுருக்கோம். கொய்யா மரத்தை மாற்றி வச்சுருக்கேன், இடம் மாற்றி சப்போட்டா பக்கத்தில் வச்சுருக்கேன். இந்த கொய்யா பூ பூத்து காய் காய்க்கிற நல்லா வை வரும்னு நினைக்கிறேன். பார்க்குறக்கே ஒரு அழகாக இருக்குது. இலையை பார்த்தாலே அப்படியே கடிச்சு தின்றலாமல் இருக்குது, அப்படி இருக்குது. மஞ்சள் சாமந்தி, ப்ரௌன் கலர் சாமந்தி. இந்த வாழையும் அப்படியே டல்லாக இருக்குது, ஏன்னு தான் தெரில. பார்ப்போம், வளர்ந்துருவானா, சீக்கிரமாக வளரலை. மருதாணி இதாங்க. லெமனு, லெமனுக்கு என்ன பூவும் பூக்க மாட்டேக்குன்னு தெரியல. நல்ல பெரிய செடியாக ஆயிடுச்சு, ஆனால் லெமன் பூக்கவே மாட்டேக்குது. லெமனில் வந்து ஒரு சின்ன பூச்சி வந்து வந்து உட்காந்துக்கிடுதுங்க. உட்காந்து அந்த இலை ஃபுல்லாக சாப்பிட்டு அதை பூ பூக்க விடாமல் பண்ணுது. நானும் இந்த டைமாவது எப்படியாவது பூ பூக்க வச்சிடணும்னு அந்த பூச்சி கட்டுப்பாடெல்லாம் இது பண்ணி பார்த்துட்டேன். என்ன சொல்கிறாங்கன்னா, பூ பூக்காத செடிக்கு வந்து மோர், புளிச்ச மோர் கூட வந்து அது பேர் என்னது, பெருங்காயத்தை போட்டு போட்டு பாருங்கள், பூ பூக்கும் லெமன்லங்கிறாங்க. இந்த இருக்கு பாருங்கங்க அந்த பூச்சி, இந்த பூச்சி தாங்க. இது வந்து பட்டர்ஃப்ளையாக மாறி இருந்தா இருக்கலாம். இதுதான் இது பட்டர்ஃப்ளையாக மாறிடும்னு எங்கள் வீட்டில் சொல்கிறாங்க. நான் தினமும் ஒரு பூச்சியை வெட்டி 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 அந்த இலையோடு தூக்கி வெளியே போட்டுகிட்டே இருக்கேன். எப்படியா ஒரு பூச்சி வந்துடுது. இது மஞ்சள் கலரில் கனகாமரம். இப்போ பூத்துறதா இப்போ பூத்துறதான்னு பார்த்துட்ருக்கேன். இதுவும் பூக்கவே மாட்டுக்கு. இது மொட்டு தான் நினைக்கிறேங்க. கடைசியாக ஒரு வழியாக மொட்டு வச்சிருக்கு. சரி பார்ப்போங்க, பூத்துச்சுன்னா எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் நான். இந்த செடி எனக்கு ரொம்ப ஒரு இஷ்டம். ஆமாம், இது எனக்கு அந்த பூ வந்து ரொம்ப பிடிக்கும். நாங்கள் முன்னாடி சின்ன பிள்ளையில வந்து எங்கள் சித்தி வீட்டில் இருக்கச்சல இந்த பூ நிறைய பறித்து தலையில் வச்சுருக்கேன். அதனால எனக்கு இந்த பூ மேலே ஒரு ஆசை. மொட்டு தான் நினைக்கிறேங்க. இது ஒரு வழியாக மொட்டு வச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். முள் இருக்குது இந்த செடியில். மஞ்சள் கலரு கனகாமரம். காட்டில் தான் இது அதிகமாக இருக்கும். இது எப்படியாவது பூக்க வச்சிடணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. கையில் முள் குத்திடுச்சு, லெமனோட முள் கையில் குத்திடுச்சு. சரி, ரோஸ் செடியெல்லாம் வரிசையாக வச்சுருக்கேன் இதில்.
ரெட் ரோஸ் மட்டும் அங்கே தனியாக இருக்குதா? இது வந்து ஒரு ஆரஞ்சு ஷேடு. இந்த பூவை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆரஞ்சு ஷேடு ரோஸு. இது பிங்க் ஷேடு, பிங்க்கும் ஃபேண்டாவும் கலந்த மாதிரி இருக்கும். ரெண்டு பூ பூத்துருக்கு வாங்கினதுக்கப்புறமா. அதுக்கப்புறமா நான் அதை வந்து கட் பண்ணி விட்ருக்கேன். கட் பண்ணி விட கவாத்து பண்ணியாச்சு. கட் பண்ணி விட்டதுக்கப்புறமா அது தளிர் பிடிக்கும், சீக்கிரமாக தளிர் பிடிச்சி வளர ஆரம்பிச்சிரும். இது வாங்கின்னு வாங்கிய போது பூ இருந்த பூக்கள் தான். அதுக்கப்புறம் புதிய தளிர் வந்து விட்ருக்கு. இப்போ தான் புதிய தளிர் விட்ருக்கு. இனிமேல் தான் மொட்டு வைக்கும். பழைய கஞ்சி, மீதியுள்ள சாப்பாடு, க வேஸ்ட்டான காய்கறி எல்லாமே தொட்டியில் தாங்க போடுவேன். இது வந்து ஒயிட் கலர் ரோஸு, மொட்டே வைக்கலை, ஆனால் தளிர் விட்டுருச்சு. மொட்டுகள் வச்சிருக்கு. ஆரஞ்சு கலர் ரோஸு நிறைய தளிர் பக்க களைகள்லாம் விட்டுட்டு ஒரு குச்சி மேலே வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக போயிட்டு பூ பூத்தோன்னே காமிக்கிறேன். இது என்ன கலர்னு தெரியல, எல்லோ கலர்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுருக்கேன். இது மொட்டு வச்சு பூ பூத்தா தான் தெரியும். மொட்டுக்கள் வைக்கவில்லை, மொட்டுக்கள் வச்சாதான் தெரியும். இது வந்து சின்ன பிளான்ட்டு தான், ஐம்பது ரூபான்னு தான் வாங்கி வச்சேன். இது என்ன பூன்னே தெரியல. ஆனால் இதில் அதிகமாக வந்து முள் இல்லை பாருங்கள். இதில் எப்படி முள் இருக்குது பாருங்களேன். முள் இருக்கா அந்த ரோஸில்? இந்த ரோஸில் வந்து தண்டில் முள்ளே இருக்காது. பூ பூத்தா தான் தெரியாது என்ன பூன்னு. இதுலேயும் நல்லா முள் இருக்குது. இந்த செடியும் முள் இருக்கிற மாதிரி செடி தான், நல்லா தண்டு பெருசாக இருக்குது. ஆனால் இது வந்து ஆரஞ்சு கலர் ரோஸ், இதுலேயும் முள் இல்லை. இந்த மாதிரி ரகத்தில் உள்ளது தான் இதுவோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டாக தான் இருக்குது. பூ பூக்கும் போது தான் தெரியும் இது என்ன மாதிரி செடி அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்தை முழுமையாக நாம் இன்னைக்கு மூன்று பாட்டாக வைத்து பார்த்து விட்டோம். தொட்டிகளை அதிகமாக கீழே வைக்கவில்லை, தண்ணி தங்கிடுமோ, பில்டிங் வம்பா போயிடக்கூடாதுங்கிற ஒரு பயத்தினால தான் எல்லாம் மேலே தான் இருக்குது. subscribe பண்ண மாட்டேங்கிங்க, எதுக்கு எதுக்குன்னு தெரியல. subscribe பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் subscribe பண்ணலனே வீட்டில் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, நீ இப்படி செடியை காமிச்சிக்கிட்டு இருந்தால் எப்படி subscribe பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு டான்ஸு போடணும், பாட்டு பாடணும், ஆட்டம் போடணும் அப்படின்னா சொன்ன அப்படின்னாங்க. நான் என்ன சொன்னேன், இதையும் ரசிக்க ஒரு கூட்டம் நாங்கள் இருக்கிறோம், செடிகளை ரசிக்க. இதுக்கான வ மதிப்பு இப்பொழுது தெரியாது, இன்னும் ஒரு சில நாட்களில் எனக்கான சப்ஸ்கிரைபர் அதிகமாகும்னு சொல்லி வச்சுருக்கேன் வீட்டில். அதை நீங்கள் வந்து செஞ்சு காட்டுங்க, இதையும் ரசிப்போம் என்று. பாய்.